அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்து ஒரு தோப்பு ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம தலக்குளம் பக்கம் திங்கள் சந்தை இரணியல் தலக்குளம். அதில் ஒரு 47 cent வந்திருக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். நல்ல ஒரு பாதையோடு இருக்குது. 12 அடி பாதையோடு இருக்குது. ஒரு 47 cent. ஒரு சென்ட்டுக்கு 1.5 லட்ச ரூபா சாரி ஒரு சென்ட்டு 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 1,50,000 ரூபா ஒரு சென்ட்டுக்கு. பாதையோடு இருக்குது. 1,50,000 ரூபா, 47 cent. பக்கத்தில் எல்லாம் வீடு. அது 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 ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கட்டும் இருக்கட்டும். யாருக்காவது வாங்கணும்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495 3983 39 89013495 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா உங்களுக்கு யாராவது இடங்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.